கோவில் நிலங்களையும் மடத்தின் நிலங்களையும் தமிழக அரசே மீட்டுக் கொடு. நிலமில்லா உழைக்கும் மக்கள் அனைவருக்கும் மீட்டுக் கொடு. போராட்டம் இது போராட்டம், காத்திருப்பு போராட்டம். நிலமில்லா பட்டியலின மக்களுக்கு நிலம் கோரி நடக்கின்ற போராட்டம். வெல்லட்டும் வெல்லட்டும் நில உரிமை போராட்டம்.
நிலங்கள், நிபந்தனை ஒப்படைப்பு நிலங்கள், நில உச்சவரம்பு நிலங்கள், கோவில் நிலங்கள், மடங்களினுடைய நிலங்கள் இவை அனைத்தும் மீட்கப்பட்டு நிலமில்லாத பட்டியலின மக்களுக்கு வழங்க கோரி தலித் விடுதலை இயக்கத்தின் சார்பாக சென்னை சேப்பாக்கத்தில் நில நிர்வாக ஆணையரகம் அருகில் இந்த காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போராட்டமானது தலித் விடுதலை இயக்கத்தினுடைய தலைவர் தோழர் மூத்த தோழர் பி சண்முகம் அவர்கள் தொடங்கி வைப்பதற்காக வருகை தந்திருக்கிறார். இப்போது இந்த காத்திருப்பு போராட்டத்தை தொடங்கி வைத்து தோழர் அவர்கள் உரையாற்றுவார்.
நண்பர்களே, 1892இல் இந்தியாவை ஆண்ட ஆங்கிலேய அரசு பட்டியல மக்களுடைய ஏழ்மையையும் அவருடைய வறுமையையும் அன்றைய தினம் கொத்தடிமைகளாக இருந்த நிலையை கருத்தில் கொண்டு 12,000 ஏக்கர் பஞ்ச நிலங்கள் தமிழகத்திலே வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த பஞ்ச நிலங்கள் அனைத்தும் முழுமையாக ஆக்கிரமிப்பில் இருக்கிறது என்பதுதான் யதார்த்த உண்மை. நேற்றைய தினம் ஊடக செய்தியை பார்த்திருப்பீர்கள். முன்னாள் முதலமைச்சர் OPS அவர்கள் பஞ்ச நிலம் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தால் பட்டா ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இவ்வாறு தமிழகம் முழுவதும் பஞ்சமி நிலங்களை அரசியல்வாதிகளுடைய ஆக்கிரமிப்பில் இருந்து வருகிறது என்பதுதான் யதார்த்தமான நிலை. இந்த பஞ்ச நிலங்கள் மீட்கப்பட்டு மீண்டுமாக நிலமில்லாத பட்டியல் இன மக்களுக்கு வழங்க வேண்டும் என்பதனை வலியுறுத்தியும், நில உச்சவரம்பு நிலங்களிலே குறிப்பாக திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டத்தில் மட்டும் 5000த்திற்கு மேற்பட்ட பயனாளிகளுக்கு நில உச்சவரம்பின் அடிப்படையில் பட்டா வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த நிலம் எங்கிருக்கிறது என்பது அவர்களுக்கு இன்றைய தினம் வரை தெரியவில்லை. 30 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர் போராட்டங்களை அந்த பகுதி மக்களும் தலித் விடுதலை இயக்கமும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் தொடர்ந்து நடத்தி வருகிறது. இன்று வரை அரசு செவிசாய்க்கப்படவில்லை. இவ்வாறு மானிய நிலங்கள், கோவில் நிலங்கள், பூமிதான நிலங்கள், ஒரு அரசு புறம்போக்கங்கள் நிலங்கள் என பல்வேறு வகையான நிலங்கள் இன்றைய தினம் ஆக்கிரமிப்பில் இருந்து வருகிறது. ஆனால் நிலமில்லாத பட்டியலின மக்கள் இன்றும் நிலமில்லாத மக்களாகவே இருந்து வருகிறார்கள். தோழர்களை, அரசு புள்ளி விவரப்படி தமிழகத்தில் 1,20,000 குடும்பங்கள் பட்டியலின மக்களுக்கு குடியிருக்க சொந்த வீடில்லை என்பதான யதார்த்த நிலை. ஆக இந்த நிலையை உணர்ந்து அரசு சமூக நீதியை நிலைநாட்டக்கூடிய திராவிட மாடல் அரசு உடனடியாக அந்த நிலங்களை எல்லாம் மீட்டு பட்டியலின மக்களுக்கு வழங்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளை தலித் விடுதலை இயக்கத்தின் சார்பாக மாநில அரசுக்கு முன்வைக்கின்றோம். ச. கருப்பையா, மாநில தலைவர், தலித் விடுதலை இயக்கம். ஆணையத்தில் உறுப்பினராக இருந்த எல். முருகன் அவர்களால் இந்த வழக்கு தொடரப்பட்டு அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் முரசொலி அலுவலகம் பஞ்ச நிலத்தில் இருக்குமே ஆனால் கண்டிப்பாக அதுவும் எடுக்கப்பட வேண்டும் என்கின்ற வேண்டுகோள் தான் தலித் விடுதலை இயக்கத்துடைய வேண்டுகோள்.
இந்த திமுக அரசு
அதில் எந்த மாற்று கருத்தும் எங்களுக்கு இல்லை.
அரசுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு? தலித்துகளுக்கு நலன்களுக்காக சரியான முறையில் அந்த அரசு செல்கிறதுன்னு நினைக்கிறீங்களா?
பல்வேறு விஷயங்களை குறிப்பிட முடியும். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமேயானால் அருமை தோழர்களே, அதை நினைவு கூற வேண்டிய அவசியம் இருக்கிறது. விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே உள்ள அச்சங்குளம் என்கிற கிராமத்தில் மாரியம்மன் என்கிற ஒரு பட்டாசு தொழிற்சாலையில் 12/2/2021 அன்று ஒரு வெடி விபத்து ஏற்பட்டது. அந்த வெடி விபத்திலே 26 பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள், 27 பேர் படுகாயமடைந்தார்கள். அந்த வழக்கு பசுமை தீர்ப்பாயம் சூமோட்டோவாக எடுத்து அந்த வழக்கு விசாரணை நடத்தி இறந்தவர்களுக்கு 20 லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு 15 லட்சம் நிவாரணம் வழங்க வேண்டும் என்கிற தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. அதன் பின்பாக மாநில அரசு உச்ச நீதிமன்றத்தில் முறையீடு செய்தது. அந்த வழக்கும் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. எனினும் இன்று 5ஆம் ஆண்டு தொடக்க நாள், இன்று வரை அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் ஒரு பைசா கூட மாநில அரசு வழங்கவில்லை என்பது வருத்தத்துக்குரிய செய்தியாக பதிவு செய்கிறேன். இதை போன்று பல்வேறு விஷயங்களை சொல்ல முடியும். SC/ST வன்கொடுமை தடுப்புச் சட்டம் முறையாக நடைமுறைப்படுத்தப்படவில்லை.
கடந்த ஓராண்டுகளில் மட்டும் பட்டியலின தோழர்கள் 77 பேர் தமிழகத்தில் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் புகார் கொடுத்தாலே கவுண்டர் வழக்கு என்று சொல்லக்கூடிய வழக்கை பதிவு செய்யக்கூடிய காவல்துறையுடைய மெத்தன போக்கு தமிழ்நாட்டிலே அதிகரித்து வருகிறது. குடும்ப ஓய்வூதியம் என்று சொல்ல இறந்தவரின் குடும்பத்திற்கு வழங்க வேண்டிய ஓய்வூதியம் 6 மாத காலமாக தமிழக அரசு நிறுத்தி வைத்திருந்தது. தலித் விடுதலை இயக்கத்தின் தலையீடுக்கு பின்பாக கடந்த மாதம் 6 மாதத்தினுடைய தொகையும் வழங்கப்பட்டிருக்கிறது. கூடுதலாக தோழர்களே, படுகொலை செய்யப்பட்டவருடைய குழந்தைகளுக்கு சட்ட விதிமுறைகள் அடிப்படையில் அவருடைய பள்ளி கல்வி முழுவையும் அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் அந்த திட்டத்தும் அந்த அரசு ஆணையினுடைய வெளிப்பாடு. ஆனால் மாநில அரசு இதுவரை தமிழகத்தில் ஒரு மாணவர்கள் கூட அந்த கல்வி உதவித்தொகையை ஒழுங்காக வழங்கவில்லை என்பதுதான் வேடிக்கைக்குரிய வெக்கப்பட வேண்டிய விஷயமாக இருக்கிறது. தொடர்ந்து பட்டியலின மக்களுக்கு அது வேங்க வயலாக இருந்தாலும் சரி, பல்வேறு சம்பவங்களை சொல்ல முடியும். சமீபத்தில் நடந்த உசிலம்பட்டி அருகே 14 வயது மாணவன் ஆதிசேஷன் மூஞ்சியிலே மூத்திரம் அடித்த சம்பவமாக இருந்தாலும் சரி, அனைத்து விஷயங்களிலும் பட்டியலின மக்களுக்கு தொடர்ந்து சமூக நீதி பாதுகாக்கிற இந்த அரசு எதிராக செயல்படுகிறது என்பதனை தலித் விடுதலை இயக்கத்தின் சார்பாக பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன்.
சார், இவ்வளவு குற்றம் சொல்றீங்க, அப்புறம் எப்படி சமூக நீதி அரசு எப்படி சொல்றீங்க சார்?
சமூக
இல்ல, நீங்க அப்படி சொல்லலாமா? நீங்க இவ்வளவு குற்றம் சாட்டி அப்படி சொல்லலாமா? நீங்க
குற்றத்தை சொல்றது என்பது வேறு, வரவேற்பு என்பது வேறு. குற்றம் இருக்குங்கிறத நாங்கள் வெளிப்படையாக பகிரங்கமாக சொல்றோம். கூட்டணியில் இருந்தாலும் பகிரங்கமாக எங்களுக்கு குற்றச்சாட்டை முன்வைக்கிறோம்.
தலித் விடுதலை இயக்கத்தின் சார்பில் பஞ்சமி நிலத்தை மீட்க வேண்டும் என்கிற மிக முக்கியமான ஒரு கோரிக்கையை வற்புறுத்தி இன்றைய தினம் சென்னை நில நிர்வாக ஆணையர் அலுவலகத்திற்கு முன்பாக காத்திருக்கும் போராட்டம் என்பது துவக்கி இருக்கிறார்கள். இந்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள தலித் விடுதலை இயக்கத்தை சார்ந்த கருப்பையா உள்ளிட்ட அதனுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் ஏறத்தாழ ஒரு 125 ஆண்டு காலத்திற்கு முன்பாக செங்கற்பட்டு மாவட்ட ஆட்சியராக இருந்த திரமின்கீர் அவர்களால் பரிந்துரை செய்யப்பட்டு தமிழ்நாடு முழுவதும் ஏறத்தாழ 12 லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலங்கள் பட்டியல் சாதி மக்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலம் 10 ஆண்டுகளுக்கு வேறு யாருக்கும் விற்பனையை செய்ய முடியாது. 10 ஆண்டுகளுக்கு பிறகு விற்பனை செய்வதாக இருந்தாலும் ஒரு பட்டியல் இனத்தை சார்ந்தவருக்கு தான் விற்க முடியும். மற்ற சாதியை சார்ந்தவர்கள் வாங்கினால் செல்லாது என்கிற நிபந்தனையின் அடிப்படையில் தான் இந்த நில ஒப்படை என்பது செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் காலப்போக்கில் பட்டியல் சாதி மக்களிடையே விழிப்புணர்வு இல்லாத நிலையில் அல்லது கிராமப்புற மிராஸ்தார் ஆதிக்கத்தினுடைய விளைவாக பட்டியல் சாதி மக்களிடமிருந்த இந்த பஞ்சமி நிலங்களெல்லாம் பறிபோய்விட்டது. 1994ஆம் ஆண்டு பஞ்சமி நிலமீட்பு இயக்கம் என்கிற ஒரு இயக்கம் உருவெடுத்து செங்கற்பட்டிலே ஒரு மிக பிரமாண்டமான ஊர்வலத்தில் அன்றைக்கு இருந்த ஆட்சியாளர்களால் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டு ஜான் தாமஸ் ஏழுமலை என்கிற 2 இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள்.
அந்த 94ஆம் ஆண்டு நடைபெற்ற அந்த படுகொலைக்கு பிறகுதான் தமிழ்நாடு முழுவதும் பஞ்சம் நிலம் சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வு என்பது ஏற்பட்டது. மத்திய மாநில அரசாங்கத்தை வற்புறுத்தி இந்த நிலத்தை மீட்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்ற தொடர் போராட்டத்தினுடைய விளைவாகவும் சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பு, உச்சநீதிமன்ற தீர்ப்பு, வருவாய்த்துறையினுடைய நிலை ஆணைகள் என்று பல்வேறு அரசு உத்தரவுகள்லாம் போடப்பட்ட பிறகும் நீதிமன்ற உத்தரவுகள் வெளிவந்ததற்கு பிறகும் ஒரு ஏக்கர் நிலம் கூட தமிழகத்திலே மீட்கப்படவில்லை. கடைசியாக சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் அடிப்படையில் 8/10/2015 அன்று இந்த நிலத்தை மீட்பதற்கென்றே ஒரு உயர்நிலை குழுவை தமிழ்நாடு அரசாங்கம் அமைத்தது. உயர்நீதிமன்ற உத்தரவின் பேரில் அமைக்கப்பட்ட அந்த உயர்நிலை குழு பல ஆண்டுகளுக்கு பிறகு 2.5 லட்சம் ஏக்கரை நாங்கள் அடையாளம் கண்டிருக்கிறோம் என்று அவர்கள் பத்திரிகையிலே செய்தி வெளியிட்டார்கள். ஆனால் 12 லட்சம் ஏக்கர் மொத்தம் 2.5 லட்சம் ஏக்கரை மட்டும்தான் அடையாளம் கண்டிருப்பதாக உயர்நிலை குழு அறிக்கை வெளியிட்டது. ஆனால் அந்த 2.5 லட்சம் ஏக்கர் கூட இன்றைய தேதி வரை மீட்கப்படவில்லை. ஆகவே பஞ்சம நிலத்தை மீட்டு பட்டியல் சாதி மக்களிடம் ஒப்படைப்பதில் திமுக, அதிமுக இரண்டு அரசாங்கங்களுமே அலட்சியமாகவும் மெத்தன போக்காகவும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இந்த சம்பவங்கள் உதாரணம். அதே நேரத்தில் அரசாங்கத்தினுடைய பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள் என்கிற பெயரில் பட்டியல் சாதி மக்களிடம் இருக்கிற பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் ஆட்சியாளர்களால் தொடர்ந்து பறிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போது பரந்தூர் விமான நிலையத்துக்கு உட்பட அங்கே இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான பட்டியல் சாதி மக்களுடைய நிலங்கள் வளர்ச்சி திட்டம் என்கிற பெயரில் பறிக்கக்கூடிய நடவடிக்கையிலே தமிழ்நாடு அரசாங்கம் ஈடுபட்டிருக்கிறது. நில உச்சவரம்பு சட்டம் ஏறத்தாழ 60 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்திலே அமலில் இருக்கிறது. இந்த 60 ஆண்டு காலத்தில் திமுக, அதிமுக, காங்கிரஸ் மூன்றும் தான் தமிழகத்தில் ஆண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த 60 ஆண்டு காலத்தில் வெறும் 2 லட்சம் ஏக்கர் மட்டும்தான் உச்சவரம்பு சட்டத்தை பயன்படுத்தி தமிழகத்திலே நில விநியோகம் என்பது நடைபெற்றிருக்கிறது. ஆகவே நில விநியோகத்தில் தமிழகத்தில் ஆட்சியாளர்கள் தோல்வியடைந்து விட்டார்கள் என்று நான் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஆகவே தமிழ்நாடு இப்போது இருக்கிற தமிழ்நாடு அரசாங்கமாவது உயர்நிலைக்குழு கண்டறிந்த குறைஞ்சபட்சம் அந்த 2.5 லட்சம் ஏக்கரை மீட்பதற்கு உடனடியாக போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். 12 லட்சம் ஏக்கரும் அந்த நிலம் அனைத்துமே மீட்கப்படுவது, என்னவாக இருந்தாலும் சரி, கட்டடமாக இருந்தாலும் அரசு அலுவலகமாக இருந்தாலும் தனியார் கையிலே இருந்தாலும் எவர் கையிலே இருந்தாலும் அப்படி நிலம் மாறியது என்பது சட்டவிரோதம். ஆகவே உயர்நீதிமன்ற தீர்ப்பு, உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அனைத்து நிலங்களும் மீட்கப்பட்டு பட்டியல் சாதி மக்களிடம் ஒப்படைப்பதற்குரிய உருப்படியான நடவடிக்கையை தமிழ்நாடு அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். உயர்நிலை குழு என்ன இப்போது இருக்கிறதா இல்லையா என்பது கூட தெரியவில்லை. 2015ஆம் ஆண்டு அந்த உயர்நிலை குழு போட்டாங்க.
2.5 லட்சம் ஏக்கர் பார்த்து அடையாளம் கண்டதா சொன்னாங்க. இப்போது அந்த உயர்நிலைக்குழு செயல்படுகிறதா இல்லையா என்பது கூட தெரியவில்லை. ஒருவேளை அந்த உயர்நிலைக்குழு தன்னுடைய கடமையை முடித்து விட்டது என்று சொன்னால், புதிதாக பஞ்சமி நிலத்தை மீட்பதற்கென்றே தனி ஆணையத்தை தமிழ்நாடு அரசாங்கம் அமைத்து ஒரு குறிப்பிட்ட கால வரையறையை தீர்மானித்து நிலத்தை மீட்டு ஒப்படைக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் தமிழ்நாடு அரசாங்கத்தை வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.
சட்டவிரோதமான முறையில், அநியாயமான முறையில் துப்பாக்கி சூடு நடத்தி ஜான் தாமஸ் ஏழுமலை என்கிற இரண்டு இளைஞர்கள்.
சார், முன்னாள் முதல்
முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பஞ்சமி நிலத்தை வாங்கினால் அது சட்டவிரோதம், சட்டப்படி செல்லாதுன்னு அவருக்கு நல்லா தெரியும். ஆனால் அதிகாரத்தை பயன்படுத்தி, சட்டத்தை பயன்படுத்தி எப்படியாவது ஏமாற்றி விடலாம் என்கிற நோக்கத்தோடு தான் அவர் இந்த மோசடியில் ஈடுபட்டிருக்கிறார். இது முழுக்க முழுக்க முன்னாள் முதலமைச்சர் செய்திருக்கிற மிகப்பெரிய மோசடி. தன்னுடைய முதலமைச்சர் பதவியை பயன்படுத்தி, வருவாய்த்துறை அதிகாரிகளை பயன்படுத்தி இத்தகைய மோசடியில் அவர் ஈடுபட்டிருக்கிறார். பட்டியல் சாதியினுடைய ஆணையம் ஒரு நல்ல தீர்ப்பை நேற்றைய தினம் வழங்கியிருக்கிறார்கள். பட்டா வழங்கிய தாசில்தார் உட்பட நடவடிக்கைக்கு உள்ளாக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசாங்கம் ஆணையத்தினுடைய உத்தரவை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பெயரில் மாற்றப்பட்டிருக்கிற பஞ்சமி நிலத்தை உடனடியாக மீட்டு அந்த பகுதியில் உள்ள பட்டியல் சாதி மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இப்படி சட்டவிரோதமாக வாங்கிய குற்றத்திற்காக அவர் மீது கிரிமினல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று.